Rahul Gandhi அவர்கள் 5 வாக்குறுதிகளை தந்திருக்கிறார்கள். 5 கேரண்டி. இந்த 5 வாக்குறுதிகளும் தேர்தல் அறிக்கையிலே இடம் பெறுகிறது. இன்று வேலையில்லாமை கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆக எங்களுடைய முதல் கேரண்டி, Congress கட்சியின் தலைமையிலே அரசு அமைந்தால் முதல் கேரண்டி 30 லட்சம் காலி இடங்களையும் பூர்த்தி செய்வோம். அடுத்த கேரண்டி, இரண்டாவது கேரண்டி, அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளில் கேள்வித்தாள் கசிவதென்பது வழக்கமாகிவிட்டது. நாங்கள் புதிய சட்டம் கொண்டு வருவோம். கேள்வித்தாள் கசிந்தால் அந்த குற்றவாளிகளை அடையாளம் கண்டு விரைவு நீதிமன்றங்களில் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் அவர்களுக்கு தண்டனையை பெற்றுத் தருவோம். அது மட்டுமல்ல, இந்த பாதிக்கப்பட்ட தேர்வு எழுதியவர்களுக்கு இழப்பீடும் தருவோம். இது ரெண்டு தான் வித்தியாசப்படுத்துகிறது. இன்றைக்கி இருக்கிற பல்லில்லாத உப்புச்சப்பில்லாத சட்டத்துக்கும் எங்களுடைய யோசனைக்கும் எங்களுடைய கேரண்டிக்கும் வித்தியாசம் என்னவென்றால், ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் அவர்களை தண்டிப்போம், பாதிக்கப்பட்ட தேர்வு எழுதியவர்களுக்கு இழப்பீடு தருவோம். மூணாவது கேரண்டி, தனியார் நிறுவனம் பொதுத்துறை நிறுவனம் இரண்டுமே கட்டாயமாக பயிற்சியாளர்களை பணிக்கு வைக்கணும். ஒரு வருஷம் பயிற்சி, 1 லட்சம் ரூபாய் ஸ்டைபண்ட் தருவோம். அதாவது மாதம் 8,000 ரூபா 9,000 ரூபா அளவில் டிப்ளமா படித்தவர்களுக்கும் பட்டதாரியானவர்களுக்கும் இந்த திட்டம் அமலாகும். நாலாவது கேரண்டி ஆங்கிலத்தில் கிக் ஒர்க்கர்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஜொமாட்டோ, ஸ்விக்கி, ஊபர் இவர்களெல்லாம் கிக் ஒர்க்கர். இவர்களுக்கு எந்த சட்டமும் கிடையாது, எந்த சட்ட பாதுகாப்பும் கிடையாது, எந்த சமுதாய பாதுகாப்பு சோஷியல் செக்யூரிட்டியும் கிடையாது. ஆகவே இவர்களுக்காக ஒரு சட்டம் கொண்டு வந்து இவர்களுடைய வேலைகளை ஒழுங்குபடுத்தி இவர்களுக்கு ஒரு சமூக பாதுகாப்பு தரக்கூடிய சட்டத்தை கொண்டு வருவோம். இது நாலாவது கேரண்டி. ஐந்தாவது கேரண்டி ஸ்டார்ட் அப். பல இளைஞர்கள் தொழில் தொடங்க பல எண்ணங்கள் பல சிந்தனைகள் இருக்குது. ஆனால் தொழில் தொடங்க முடியாமல் தவிக்கிறாங்க. காரணம் முதலீடு கிடையாது, முதல் கிடையாது. அதற்கு 10,000 கோடி ரூபாய் இந்த புதிய தொழில்கள் தொடங்குவதற்காக அரசுடைய நிதியில் இருக்குது. அதில் பாதி தொகை 5000 கோடி ரூபாயை எடுத்து ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 10 கோடி ரூபாய் என்று ஒதுக்கினா 543 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. ஆக ஏறத்தாழ 5400 5500 கோடி ரூபாய் தேவைப்படும். அது இருக்குது. அதை ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 10 கோடி என்று பிரித்து தந்து அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இளைஞர்கள் தொழில் தொடங்க முன் வந்தால் அவர்களுக்கு இந்த 10 கோடியிலிருந்து முதலீடுக்காக உதவி செய்யப்படும். ஆக இந்த 5 கேரண்டிகளையும் காங்கிரஸ் கட்சி முன்வைக்கிறது. சிலிண்டர் விலை குறைப்பை நான் வரவேற்கிறேன். பிரதமர் 100 ரூபா குறைச்சிருக்கார், அது போதாது. நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 100 ரூபா கூட்ட மாட்டேன்னு சொல்லணும். அவர் 100 ரூபா குறைச்சவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த குறைத்த 100 ரூபாயை கூட்ட மாட்டேன்னு சொல்லட்டுமே. 2014க்கு முன்னாடி குஜராத் முதலமைச்சராக இருக்க போது பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரதமர் வேட்பாளராக அவர் முன்னிறுத்தப்பட்ட போது என்ன சொன்னார்? பெட்ரோல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் 50 ரூபா, டீசல் 40 ரூபா. செஞ்சாங்களா? ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் போடுறேன்னு சொன்னாங்க, போட்டாங்களா? 2 கோடி ரூபா வேலை தர்றேன்னு சொன்னாங்க. ஆண்டுக்கு 2 கோடி வேலைகளை தருகிறோம்னு சொன்னார்கள், செய்தார்களா? பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அப்படின்னா ஒரு 14-15 நாளில் 5,90,661 கோடி ரூபாய்களுக்கு பிரதமர் அறிவிச்சிருக்கிறார். இதில் தமிழ்நாட்டுக்கு 17,300 கோடி அறிவிச்சிருக்கிறார். இதுக்கெல்லாம் பட்ஜெட்டில் ஒரு வரி கூட நான் பார்க்கலையே. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது, பணம் ஒதுக்கியிருக்காங்களா? முடிய போகிற பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்களா, இல்லை வரப்போகிற ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. ஆனால் இவர் 5,90,000 கோடி 14 நாளில் அறிவிச்சிருக்கிறார். இன்னும் அறிவிக்க போகிறார். அறிவித்து முடித்த பிறகு தான் தேர்தல் அறிவிப்பாங்க. அதனால் இந்த அறிவிப்பெல்லாம் இந்த மல்லிகைப்பூ காகிதப்பூ மாதிரி தான். இது ஒரு பூ, அவ்வளோதான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.